Welcome to Manjula Makes. நாம் பூந்தமல்லியில் உள்ள ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோயிலை தரிசனம் செய்தோம். அந்த கோயிலுக்கு மிக அருகில் இந்த ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இங்கிருந்து இரண்டு தெரு தள்ளி போனால் நமக்கு ஸ்ரீ பைரவ சித்தர் ஜீவசமாதி ஆலயம் உண்டு. அந்த கோயிலை இப்போ தரிசிக்கலாம். இதுதான் ஸ்ரீ பைரவ சித்தர் ஆலயம். இந்த கோயில் பார்ப்பதற்கு வீடு மாதிரி தான் இருக்கும். பல்வேறு சித்தர்கள் ஜீவசமாதி நம் Chennai யிலும் மற்ற இடங்களிலும் உள்ளது. நம்ம சேனலில் கூட நிறைய வீடியோக்கள் இருக்குது. சித்தர்கள்னு செப்பரேட் பிளேலிஸ்ட் கூட இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம பூந்தமல்லியில் இருக்கும் இந்த பிரசித்தி பெற்ற bhairavarsiddhar ஆலயத்திற்கு வந்திருக்கோம். வாசலிலேயே பைரவர் நம்மை வரவேற்கிறார். எளிதான தோற்றத்தோடு ஒரு காம்பவுண்டுக்குள் அமைந்திருக்கிற ஆலயம் இது. இந்த bhairavarsiddhar ஆலயத்தில் வலதுபுறத்தில் விநாயகர் சந்நிதி இருக்கிறது. அதற்கு அடுத்திருக்கும் அறையில் ஸ்ரீ பைரவ சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. ஸ்ரீ பைரவ சுவாமி இருபது இரண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் மாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் சுக்லபக்ஷத்தில் இவர் சமாதியானார். பின்னர் அவருக்காக இக்கோயில் கட்டப்பட்டது. இக்கோயிலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு வருடமும் அவருக்குரிய அந்த நட்சத்திர தினத்தில் குரு பூஜை நடைபெறும். இந்த மாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த வருடம் இங்கு குரு பூஜை நடக்கும். நாங்கள் இந்த கோயிலுக்கு போனப்போ மதியம் மூன்று மணி இருக்கும். நான்கு மணிக்கு கோயில் திறப்பாங்க சொன்னாங்க. அதுக்காக நம்ம ஒன் ஹவர் வெயிட் பண்ணினோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து கோயில் திறந்தாங்க. இங்கே வெளிப்புறத்தில் நாகாத்தம்மா விநாயகர் இருக்காங்க. உங்ககிட்ட இந்த கோயிலோட சிறப்புகளை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் இப்போ இருக்கிறது பூந்தமல்லி
ஆ ராஜா அக்ரஹார தெரு, பூந்தமல்லி. பூந்தமல்லி ராஜா அக்ரஹார தெரு.
ராஜா அக்ரஹார தெரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்க. இப்போ இப்போ இந்த கோயில் வந்து காலையில் எத்தனை மணிக்கு திறந்துருக்கும் சொல்லுங்கள்?
காலைல ஏழு மணிக்கு திறந்து ஏழுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும்.
ம்
அதோட பன்னெண்டு மணிக்கு மூடிட்டு அது பன்னெண்டுலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். நாலு மணிக்கு திறந்துட்டு எட்டரை மணி வரைக்கும் இருக்கும்.
இருக்கும். ஆ தினம் அன்னதானம் நடக்குமா இங்கே?
இனியும் அன்னதானம் நடக்காது. வியாழக்கிழமை நடக்கும். மீதி ஞாயிற்றுக்கிழமை சனி, அந்த ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி ரோகிணிக்கு சாயந்தரம் பண்ணுவாங்க.
ம்
ரோகிணி பௌர்ணமி தான்.
சரி, இங்கே வந்து என்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணுவாங்க?
எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ம் இதுக்கு ஏதாவது இத்தனை நாள் வரணும், பூ விளக்கேற்றுறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
அதெல்லாம் விளக்கு நம்ம ஏற்றலாம். நம்ம இது எப்போவுமே ஏற்றுறது ஏற்றலாம். ஆனால் வியாழக்கிழமை கொஞ்சம் விசேஷமாக இருக்கும் அவருக்கு, பைரவருக்கு.
அதான் இப்போ குரு பூஜை எப்போ இவருக்கு?
குரு பூஜை ஆறாந்தேதி.
இந்த மாதம்
ம் ம் அடுத்த மாதம்.
மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு குரு பூஜை அன்னைக்கு.
ஆமாம், மார்ச் ஆறாந்தேதி. ஆமாம், குரு பூஜை.
குரு பூஜை அன்னைக்கு காலையிலேருந்து நமக்கு எல்லாம் நம்ம வச்சணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலைல எத்தனை மணிலேருந்து?
காலைல அதான் டைம் தெரிலடா.
சரி, ஓகே.
ஆமாம் ஆமாம், சாயந்தரம்லேருந்து சாயந்தரம் வரைக்கும் திறந்து தான் இருக்கும்.
காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் அதே மாதிரி ரெகுலராக இருக்கிற மாதிரி இருக்கும். அன்னதானமும் ஃபுல்லாக இருக்கும் போல் அப்போ அன்றைக்கி. இப்போ தேர் கூட இருக்கா சாமிக்கு அன்றைக்கி?
ஆஹா, அதெல்லாம் இல்லைடா.
தேரெல்லாம் இல்லை, நம்ம குரு பூஜை.
தேரில் பெருமாள் கோயில் தான்.
ஓகே. இங்கேருந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு ஆராதனை பண்ணிவிட்டு அன்னதானம் எல்லாம் நடக்கும், பூஜை எல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாம் நடக்கும்.
இப்போ இது இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏதாவது அமௌண்ட் அது இருக்குங்களா? அபிஷேகம் கொடுக்கணும் அந்த மாதிரி?
கொடுக்கலாம் கொடுக்கலாம். அன்றைக்கி நோட்டீஸ் கொடுத்துட்டு கேட்பாங்க.
ம் நம்ம இல்லை, நம்ம குரு பூஜை இல்லைனாக்கா அடுத்தடுத்து எப்பயாவது வந்தால் கூட யாராவது அன்னதானத்துக்கு குரு பூஜைக்கு கொடுத்துட்டு போகலாம், வந்து செய்வாங்க.
அன்னதானத்துக்கு ஆ பண்ணலாம் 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 கொடுத்துட்டு போகலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இங்கே வேறு என்ன சந்நிதி இருக்கா உள்ள? வெறும் பைரவ சித்தர் மட்டும்தானா? சிவன் இருக்கார், அப்புறம் சந்திர பகவான், சிவன் இருக்கார், நந்தி ஆ இருக்காங்க.
ஆ சிவன் இருக்கார், அவ்வளோதான். சந்திர பகவான், சிவன், நந்தி.
இப்போ டெய்லியும் காலையில் அபிஷேகம் அந்த மாதிரி பார்ப்பாங்களா?
ஆ பண்ணுவோம்டாம்மா நாங்கள்.
இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
அதோட நூற்றி முப்பத்தி ஆறு ஏழு வருஷம் ஆகுது.
நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு இந்த வருஷத்தோட.
ஆமாம்.
இப்போ வந்து நூற்றி முப்பத்தி எட்டாவது குரு பூஜை அது.
அவர் ஜீவ இல்லை இல்லை நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட.
நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம். இவர் இவர் பைரவ சித்தர்னு தான் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்வேறு சமயங்களில் பல்வேறு சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். அவர்களின் வரலாறு அவ்வளவு ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அதை போன்ற ஆச்சரியமும் அற்புதமும் நிறைந்ததுதான் இந்த பைரவ சித்தரின் வரலாறும்.
ஓம் நம சிவாய. பைரவ சித்தரே போற்றி, ஆதி சிவனே போற்றி, எங்கும் நிறைந்த கால பைரவரே போற்றி போற்றி.
சிவ வழிபாட்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் நமது பைரவ சித்தர். தற்போது ஜீவபீடம் உள்ள இந்த இடத்தில் தவத்தில் ஈடுபடுவார். இவர் தவத்தில் இருக்கும்போது இவரை சுற்றி நாய்கள் பாதுகாப்பாக சித்தரை காத்திருக்கும். எப்பொழுதும் நாய்கள் அவரை சுற்றியே இருக்கும். இவரும் பாசமாக இருப்பார். முதலில் நாய்களுக்கு உணவளித்து பின்னர் உண்பார். நாய்களை பைரவர் என்றும் நாம் அழைக்கின்றோம். இவ்வாறு நாய்களுடன் இவர் இருந்ததால் மக்கள் அவரை பைரவ சுவாமி என்று அழைத்து மகிழ்ந்தனர். இந்த நாகாத்தம்மாவும் விநாயகரும் இங்கு சுயம்புவாக தோன்றியவர்கள். நாயினும் கீழேன் என்று திருவாசகத்தில் தன்னை தாழ்த்திக் கொள்கிறார் மாணிக்க வாசகர் பெருமான். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டில் பிரிட்டிஷ் இராணுவ படையான மெட்ராஸ் நேட்டிவ் காலாட்படை நாற்பதாவது படைப்பிரிவு இங்கு செயல்பட்டு வந்தது. அப்பொழுது இங்கிருந்த வெளிநாட்டவரும் போற்றி வணங்கிய சித்தர் நமது பைரவ சித்தர். குளிர்ச்சி தரும் மல்லிப்பூக்கள் விளையும் இடமாக இருந்ததால் இப்பகுதியை பூந்தன் மல்லி என்று அழைத்து பூந்தமல்லி என்று மாறி பூவிருந்தவல்லி என இப்பொழுது பெயர் பெற்றுள்ளது. மரங்கள் செடிகொடிகள் நிறைந்த இப்பகுதியில் வாழ்ந்து சிவ வழிபாடு செய்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் ஆசிகளை வழங்கி இருபது இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் தற்பொழுது ஜீவசமாதி உள்ள இந்த இடத்தில் ஜோதியானார். இன்றும் குரு பூஜை மற்றும் விசேஷ நாட்களில் பூஜைகளில் நாய்கள் இங்கு வருவதை காணலாம். ஜீவசமாதிக்கு வந்து சித்தரை வணங்கும் சித்தரடியார்களின் வாழ்க்கையில் பல பேருக்கு அற்புதங்களை செய்திருக்கிறார் நமது பைரவ சித்தர் சுவாமிகள். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இங்கு வந்து இவரை வணங்குங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இங்கு வந்து இந்த சித்தரை வணங்கி பைரவ சித்தரின் அருள் பெறட்டும். அதிகமான கோயில் வீடியோக்களை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.